ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் ஆன்மீக பயணத்தில் இணைவோம். இன்றைய தலைப்பாக மறைபொருளே காந்தம் என்ற தலைப்பிலே சிறிது சிந்திக்கின்றோம். வாழ்க்கைக்கு மூலநிதி காந்தம், அதாவது வாழ்க்கைக்கு மூலநிதி காந்தம் ஒன்றே. அந்த காந்த ஆற்றல் தான் அது, ஒன்று தான் அது. அதை வழிதெரிந்து அதை பெருக்கி வாழ்வோம் வளமாக என்று மகர்ஷி கூறுகிறார். அந்த காந்த தத்துவத்தை, காந்தத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வாழும் பொழுது நம் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்கும். அப்போ இயற்கையில் எல்லா ரகசியங்களுமே காந்தம் என்ற தத்துவம் தான் தன்னகத்தே அது கொண்டிருக்கின்றது. இப்போ காந்தம் என்று சொல்லும் பொழுது தத்துவமும் விஞ்ஞானமும் என்ற இரண்டு துறைகளிலும் அது முக்கியத்துவம் வகிக்கிறது. காந்தத்தின் மூலம்தான் தோற்றம், செயல்பாடு இவற்றை பற்றி நாம் மிகவும் தெளிவாகவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ காந்தம் என்றால் அது கண்களால் பார்க்க முடியாது. பிரபஞ்ச தோற்றத்திற்கு அது மூலமான ஆதி நிலையிலிருந்து அது எழுச்சி பெற்று அந்த எழுச்சியே புலன் மூலமாக நம்ம அறியக்கூடிய பல தோற்ற பொருள்களாக இயங்கிக் கொண்டும் ஒரு மறைபொருளாக இருக்கின்றது. ஆற்றல் பெற்றதும் எல்லா இயக்கங்களிலும் ஊடுருவியும் எல்லா இயக்கங்களுக்கும் இடையேயும் இயங்கிக் கொண்டும் சுற்றி கொண்டும் இயங்கிக் கொண்டும் ஒரு பேராற்றலாக இயக்கம் பெற்று கொண்டு இருப்பது காந்தம். அந்த காந்தம் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றது. அதாவது வான்காந்தம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச காந்தம், ஜீவகாந்தம் என்று சொல்லக்கூடிய நம் உடலிலே ஓடக்கூடிய, நம் உடலிலே இயக்கம் பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்தம், அப்புறம் மின்காந்தம் என்ற மூன்று நிலைகளிலே காந்தம் இயக்கம் பெற்று கொண்டிருக்கின்றது. வான்காந்தம் என்று சொல்லும்போது அது தோற்ற பொருள்களிலே அளப்பெரிய ஆற்றல் உடையதாக இருக்கின்றது. அதனுடைய ஒரு சிறு பகுதி தான் நம் உடலில் உள்ள நம்ம ஜீவகாந்தம் என்று சொல்லக்கூடியது. அது சீதாகாசம் என்று சொல்லுவாங்க. மாகாகாசம் என்றால் வான்காந்தம், சீதாகாசம் என்றால் நம் உடலுக்குள்ளே இருந்து இயக்கம் பெறக்கூடியது. அப்போ அந்த பகுதி அது ஒரு பகுதி தான். வான்காந்தத்தில் அது ஒரு பகுதி. அது என்ன பண்ணுது, இயல்பூக்கம் கூர்தலனம் என்ற நிலையிலேயே பருவுடலில் ஜீவகாந்தமாக பல்வேறு தோற்ற பொருள்களாக பல்வேறு வகையில் அது இயங்கிக் கொண்டு நம்மை காத்து கொண்டும் இருக்கின்றது.
மாற்றம் பெறுகிறது. ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம உடலில் என்ன, எப்படி ஜீவகாந்தம், இப்போ நான் பேசுகிறேன், கண்களால் பார்க்குறேன், எல்லா ஐம்புலன் வழியாக செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே காந்தம் நம்ம உடலில் இருக்கும் பட்சத்திலே நம்ம அந்த மறைபொருள் என்ற அந்த இறை நம்மளுக்குள்ளே இருக்கும் பட்சத்திலே செயல்கள் எல்லாமே செய்ய முடியும். அது நம்ம உடலில் வான்காந்தம் வந்து ஜீவகாந்தமாக இயங்கிக் கொண்டு நம்ம உடலை வந்து இயக்கி கொண்டு இருக்கின்றது. அது வந்து நல்ல அளவு முறை அதிகமாக நம்ம உடலில் நம்ம தேவைக்கு ஏற்ற காந்த ஆற்றல் நம் உடலில் இருக்கும் பொழுது அது நோய் ஆற்றல் எதிர்ப்பு ஆற்றலாகவும் அது இருக்கிறது. நம் மனம் வந்து அமைதி நிலையிலையும் நம்மளை வாழ வைக்கிறது. அப்போ காந்தம் வந்து தெளிவு பெற்று நமக்கு இருக்கணும். அப்போ ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உயிரினங்கள் எல்லாவற்றிலுமே இந்த ஜீவகாந்தம் தான் பல்லாயிரம் தலைமுறையாக தொடர்ந்து மாறிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் பொல்லா வினையேன் புகழுமாறு நான் அறியேன் ஒன்று அறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பாம்பாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துக்குள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என்கின்றார் மாணிக்கவாசகர். இத்தனைக்கும் ஜீவகாந்தம் அதுதான் மறைபொருள் தான் முதன்மையானது, அதுதான் மூல நிதி என்கின்றார் நம்மளுடைய மகரிஷி அவர்கள். அப்ப அந்த அந்த அனைத்துக்கும் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அந்த இறை பொருளானது பிரபஞ்சத்திலே அது எப்படி இருக்கு அப்படின்னா, பிரபஞ்சம் வந்து நான்காக அதையே பிரித்து கூறுகின்றார் மகரிஷி. அதாவது தூய வெளியாக இருக்கக்கூடிய சுத்த வெளியே பிரபஞ்சமாக இருக்கிறது. அது விண்ணாகிறது, விண்ணிலிருந்து பருபொருள் வருகிறது, பருபொருள்களிலிருந்து உயிரினங்கள் தோன்றுகின்றன. இது நான்குமே ஒன்றுதான். அது பாகுபடுத்தி பிரித்து உணரும் பொழுது அது உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல் என்று முறைப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போ உணர்தல் என்று சொல்லும் பொழுது காலம், தூரம், பருமன், வேகம் என்ற அடிப்படையிலே உணர்தல். இப்போ காலம் என்று எடுத்துக்கொண்டோம்னா காலை 6 மணிக்கு சூரியன் உதயமாகிறது, மாலை 6 மணிக்கு மறைகிறது. இது இடைப்பட்ட நேரம் காலமாகிறது. இதே வந்து தூரம் என்று சொல்லும் பொழுது இப்போ பூமி வந்து சூரியன் வந்து 9 கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை பூமி வலம் வந்து கொண்டு இருப்பதாக கணக்கிடப்படுகிறது தூரம். பருமன் என்று சொல்லும் பொழுது இப்போ பூமியை விட 19 லட்சம் உருவத்தில் பெரியது சூரியன் என்று கூறப்படுகிறது. இப்போ வேகம் என்று சொல்லும் பொழுது இப்போ பூமி தன்னைத்தானே 1000 மைல் வேகத்தில் சுற்றி கொண்டு இருக்கிறது என்று கணக்கிடப்படுகிறது. இப்படி நம்மளால் உணர முடியும். துய்த்தல் அப்படிங்கும் பொழுது எப்படி நம்ம துய்க்கிறோம் அப்படின்னா இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் அப்படிங்கிற நிலைகளில் நம்ம வந்து துய்க்கிறோம். வாழும் வாழ்க்கை, வாழும் காலம் இன்பமாகவும் துன்பமாகவோ அமைதியாகவோ பேரின்ப நிலையோ அடைய முடியும். அப்போ பிரித்து உணர்தல் என்று சொல்லும் பொழுது தோற்ற பொருள்களில் பல்வேறுபட்ட அளவுகளில் பிரித்து உணர முடிகின்றது ஒவ்வொன்றையும் நம்மால். இப்போ காந்தம் என்று சொல்லும் பொழுது முதல் நிகழ்ச்சி விரிவடைகிறது. விரிவலை தான் காந்தத்தினுடைய விரிவலை. அப்போ விண்துகள்களில் கூட்டு தான் பஞ்சபூதங்களாக, நட்சத்திரங்களாக, கோள்களாக மாறுகின்றன. அப்போ விண்துகள்களின் அடர்த்தி நிலைக்கு ஏற்ப இந்த பௌதிக பிரிவுகள் அப்படின்னு சொல்லுவோம். 5 பௌதிக பிரிவுகள். முதல் விண், காற்று, வெப்பக்காற்று, நீர், நிலம் என்று சொல்லக்கூடிய 5 பௌதிக